Hi friends, welcome to MOBIZTECH channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, உங்களோட ஆதார் அட்டை மிஸ் ஆகிடுச்சி, அதோட நம்பர் மட்டும்தான் இருக்குது, ரிஜிஸ்டர் ஃபோன் நம்பர் இல்லை, அதை எப்படி டவுன்லோட் பண்ணலாம், ஜீரோ அமௌண்ட்டில் எப்படி டவுன்லோட் பண்ணலான்னு பார்ப்போம் வாங்க. இதுக்கு வந்து நீங்கள் இந்த ரெண்டு விதமான ஆப்பை தான் நீங்கள் வந்து பயன்படுத்தணும். இதை பயன்படுத்தி தான் பண்ண போகிறோம். இந்த ஆப்பை நான் டவுன்லோட் பண்ணியிருக்கேன். நான் ஆல்ரெடி இதுக்கான வீடியோ போட்டிருக்கேன். அதை எப்படி இருக்குன்னு செக் பண்ணி பார்த்துங்க. இந்த ஆப்பை எப்படி இன்ஸ்டால் பண்ணுறது எல்லாமே போட்டிருக்கேன், அதை செக் பண்ணிங்க. இந்த ஆப்பை ஓப்பன் பண்ணிட்டேன். ஓப்பன் பண்ணி டிஸ்கவரி ஃபீச்சர்ஸ் கொடுத்துக்கிறேன், நெக்ஸ்ட்டு கொடுத்துக்கிறேன், அப்படியே நெக்ஸ்ட்டு கொடுத்துக்கிறேன். கொடுத்துட்டு I am ready with my ஆதார்னு இருக்கும், அதை கொடுத்துங்க. இதில் வந்து யாரோட ஆதார் கொடுக்கணும்னா, உங்கள் ஃபேமிலியில் யாரோட இருக்கும் ஃபோன் நம்பர் ஆட் பண்ணியிருப்பீங்களே, அவங்களோட ஆதார் நம்பரை இதில் கொடுத்துங்க. அவங்க ரிஜிஸ்டர் நம்பர் வேறு இருக்கும்ல, அந்த மொபைலில் இந்த ஆப்பை இன்ஸ்டால் பண்ணிங்க. கொடுத்துட்டிங்கன்னா இப்படி தான் டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்லாம் கேட்கும். கொடுத்துட்டு அக்ரி கிளிக் பண்ணி ப்ராசஸ் கொடுத்துருங்க. கொடுத்தோன்னே உங்களுக்கு வந்து எஸ்எம்எஸ் வரும், அலோ கேட்கும் ஆட்டோமேட்டிக்காக ரெஜிஸ்டர் பண்ணுறதுக்கு. கொடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களோட ஃபேஸை வந்து ரிவீல் பண்ண சொல்லும். ஃபேஸை வந்து வெளிச்சத்துக்கு நேராக கரெக்டாக வச்சுங்க. வச்சுக்கிட்டு கண்ணை வந்து ஒன் டைம் பிளிங்க் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து கேப்சர் ஆகிடும். கேப்சர் ஆகிடுச்சு அப்படின்னா உங்களுக்கு அந்த ஸ்டெப்புக்கு போயிடும். அவ்வளோதான். இப்போ வந்து உங்கள் ஃபேமிலியில் ஆதார் இணைச்சிருப்பாங்களா, அவங்க டீட்டெயிலாம் வந்திருக்கும். இதில் வந்து மேலே பார்த்தீங்கன்னா ஜூம் பண்ணி பார்த்தீங்கன்னா அந்த ரைட் சைடில் மேலே பார்த்தீங்கன்னா ஒரு ஆரோ மார்க் இருக்கும். அந்த ஆரோ மார்க்கை கிளிக் பண்ணிங்க. ஆட் அனதர் ப்ரொஃபைல்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணிங்க. இப்போ வந்து உங்களோட ஆதார் நம்பரை போட்டுங்க. இதில் நீங்கள் ரிஜிஸ்டர் ஃபோன் நம்பர் இருக்காது, கொடுத்து கண்டினியூ கொடுத்தீங்கன்னா உங்களோட ஃபேஸை இதில் காட்டுங்க. ஃபஸ்ட்டு வந்து உங்கள் ஃபேமிலி மெம்பர் பிளேஸ் காம ஃபேஸை காமிச்சிருப்பீங்க. இப்போ உங்களோட ஃபேஸை காட்டிங்க. இதில் கொடுத்து அதே மாதிரியே கண்ணை பிளிங்க் பண்ணீங்க அப்படின்னா கேப்சர் ஆகிடும். கேப்சர் ஆகினதுக்கப்புறம் சக்ஸஸ்ஃபுல் ஆகிடும். இப்போ வந்து திரும்பி பேக் வந்துடும். பேக் வந்தோடனே திரும்பி அந்த ஹோம் பேஜில் இருந்தது பார்த்தீங்களா, அந்த பேஜ்லேயே கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்கள் டீட்டெயிலும் கீழே வந்துடும். இப்போ அந்த டீட்டெயிலை கிளிக் பண்ணிட்டு கீழே ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து ஷேர்னு இருக்கும், ஷேர் ஐடின்னு. அதை கொடுத்தீங்கன்னா டவுன்லோட் ஆதார்னு ஒரு ஆப்ஷன் வரும். அந்த டவுன்லோட் ஆதார் தான் கிளிக் பண்ணிங்கன்னா டவுன்லோட் ஆகிடுச்சு, அவ்வளோதான். கண்டினியூ கொடுங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து திரும்பி அந்த பேஜுக்கு ஷேர் கேட்கும். நீங்கள் பிடிஎஃப்ல இதுலேயே ஷேர் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா அது பாஸ்வேர்டு வந்து ரெகுலராக போட்ட மாதிரி தான். ஃபஸ்ட்டு நாலு லெட்டர் போட்டு உங்கள் வருஷம் போட்டிங்கன்னா டவுன்லோட் ஆகிடுச்சு, அவ்வளோதாங்க. இது போல் தான் உங்களுக்கு ஈஸியாக டவுன்லோட் பண்ணலாம். இது போல் தகவல்களை தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க.